நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை.
இல்லை இல்லை
இந்த வீராட்சி மங்கலமால் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி, நடுவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
சும்மா வீராட்சி மங்கலம் மக்கள்னாலே சம மாசு.
நீ முதல்ல பேசு.
நடுவர்களே, நடுவர்களே நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
அப்புறம் நான் ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க, முட்டை தோசையிலையும் போடலாம்.
அது ஆஃப் ஆயில் போடுவாங்க. நீங்க பேசுங்க, எக்கு பேசுங்க.
நடுவர்களே, உங்களை பத்தி நாலு வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேங்க. அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் இருந்து எப்படி கைதட்டு பறக்கும் பாருங்க.
எங்க சொல்லு பாப்போம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லக்கா. இவர் ஸ்பீடாக பேசுவதில் இவர் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
சிகர் தண்டா பேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்கள் என்ன மண்டா?
அண்டா. நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்டு ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி பிடிச்ச அண்டா. நானும் கவிதை வச்சிருக்கேன்.
நடுவர்களே, என்ன கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க. காக்கைக்கும் தன்குஞ்சு பொன்குஞ்சு நடுவர் அவர்களே.
இந்த அப்படி பனைமரத்துக்கு கீழே வச்சு கொஞ்சம்.
அப்பா என்ன பேச்சு வந்தது ரவி சார் வந்து ஆண்களுடைய உழைப்பு தான் ஆண்களுடைய உழைப்பு தான் பேசினார்ல. ஆனா உண்மையிலே ரவி சார் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கங்க. இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். குடும்பத்துல பெண்கள் இல்லைன்னா உங்க வாழ்க்கையே இருட்டா போயிரும். மறந்துட்டு பேசாதீங்க.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வச்சுக்கிறோம்.
ஒரு பெண் பந்த கால் போட்டு வந்தாதான் நீங்க ஆண்கள்லாம் சொந்த கால்ல நிக்க முடியும்.
அதனாலதான் நாங்க மண்டபத்துல கல்யாணத்தை முடிக்கிறோம்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷன். எங்களுக்கு கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தாங்க நீங்க புருஷன்.
டேய், நான் புருஷன், நீ புருஷனா? யாரு புருஷன்? ஏன்னா பொண்டாட்டிய மாத்தி சொல்றேன். பதட்டம். பத்துமா புருஷன் ஈஸ்வரிக்கிற பன்னெண்டு பேர் சொல்றேன். அவனையெல்லாம் திட்ட மாட்டியே, என்னைய திட்டிய. செந்தில் இது வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ஆள் சொல்றாயா. செந்தில் நீ யாரு புருஷன்? இந்த
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, பெண் என்றால் ஒரு அன்பு, பெண் என்றால் பண்பு, பெண் என்றால் ஒரு தெம்பு. அவளை நம்பு வாழ்க்கையில போதும்.
இந்த ஓரமா கிடக்கு கம்பு.
உண்மையிலே என் பெண் என்பவள் மயக்குபவள் கிடையாதுங்க. ஒவ்வொரு பெண்களும் குடும்பத்தையே இயக்குபவள் பெண்.
சில சில வண்டி பாதியில ரிப்பேர் ஆகி நிக்குது, என்ன காரணம்?
அது பஞ்சரா இருக்கும், நிப்பேரா நின்னுக்கிட்டு.
ஓஹோ,
உண்மையிலே அந்த பெண் குடும்பத்துல பொறுப்பா வரும்போது வாழ்க்கை எப்படி சிறப்பா இருக்கும் தெரியுமா? அப்படி தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா வாழ்க்கை ஜாலியா இருக்கும்.
ஆஹா ஆஹா, எல்லாம் ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.
நடுவர்களே, உண்மையிலே பெண்கள் பொறுப்பு இல்ல பொறுப்பு இல்லைன்னு ரெண்டு பேரும் போய் பேசிட்டு போனாங்கல்ல. நான் கேட்கிறேன், பெண்கள் தான் பொறுப்பு இல்லாம இருக்கோம்ல, அப்புறம் ஏன் ஒரு இருபத்தி அஞ்சு வயசு வந்த உடனே ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு ஏன் போய் பிச்சை எடுக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
நாங்க தான் வீடு வீடா உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு அலையிறோம்ல, நீ பேசாம இருக்க வேண்டியானே.
ஏன்
நீ ஏன் ஜன்னலை திறந்துக்கிட்டு மாப்பிள்ளை நல்லா இருக்கானு எங்களை தெருவில் இழுத்து விடுற?
எங்க வீட்டுக்கு நாய் வந்தா கூட தான் நாங்க எட்டி பார்ப்போம்.
அட நாயே.
இவ்வளவு பேச்சு பேசுறீங்களே, ஆண்கள்னு சொல்லுங்க, உதறு ஒட்டுதான் பார்ப்போம்.
ஆண்கள் ஒட்டல,
உதறு ஒட்டுதா? குடும்பத்திலையும் ஒட்ட மாட்டாங்கக்கா. பெண்கள்னு சொல்லுங்க, உதறு ஒட்டுதா?
பெண்கள் ஒட்டுது.
ஒவ்வொரு குடும்பமும் இன்னைக்கு ஒட்டிக்கிட்டு இருக்குன்னா பெண்கள் எங்கனால? அதை மறந்துட்டு பேசாது.
ஆண்கள் சொன்னா உதடு ஒட்டல, குடும்பத்திலே ஒட்ட மாட்டோம்.
ஆமா. ம்
பெண்கள் சொன்னா உதடு ஒட்டுது, குடும்பத்திலே ஒட்டுறோம்.
ம்
இப்ப நான் சொல்றதை நீ சொல்லு. கொழுந்தியா? மரியாதையா சொல்லு.
கொழுந்தியா?
உதடு ஒட்டுதா?
இல்லையே.
உதடு மட்டும்தான் ஒட்டாது. பேசு.
இங்க பாருங்க, எங்க பெண்கள்லாம் அழகா மேட்சுக்கு மேட்சா நாங்க ட்ரெஸ் போட்டுக்கிறோம். ஏன் தெரியுமா பெண்கள் நாங்கெல்லாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம்?
ஏன்
கட்டுன புருஷன் தான் மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் தாங்க.
நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல?
ஏன்
கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதும் மேட்சா இல்ல, அவ்வளவுதான் போ.
இவ்வளவு பேச்சு பேசுனாங்கல்ல ரெண்டு பேரும். வீட்டுல ஒரு நாளைக்கு பொண்டாட்டிய பார்த்து எத்தனை டீங்க போட்டு கூப்பிடுறாங்க காலையில இருந்து, காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து, ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடின்னு எத்தனை டீ போடுறாங்க. என்னைக்காவது மனைவிமார்கள் பெண்கள் நாங்க இருந்தா காப்பி
உன் புருஷனை போய் சொல்லு, இவ எவ புருஷனே தெரியாம சுத்துறேன். அதைத்தான் நான் கண்டுபிடிக்க முடியும். சேர்ந்துட்டு
அப்படின்னு சொல்றமா நடுவர் அவர்களே?
அதான் சொல்லிவிட்டிய.
பொறுப்பா குடும்பம் நடத்துறோம்ல, அப்படி பொறுப்பா வர்ற பெண் வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கும்?
அப்படி அழகா பால் வண்ணம் பருவங்கண்டு மாதிரி இருக்கும்.
ஆஹா ஆஹா, கைதட்டி கொடுங்க பாப்போம்.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே இவ்வளவு பேச்சு பேசுனாங்கல்லங்க, உண்மையிலே கேளுங்க.
அந்த ஆயா முழிச்சு பார்த்துச்சு, இவ தாண்டி கத்துறா இன்னும் போலோடை. ஆயா ஆயா படு, வேணாம் வேணாம், எந்திரிக்காதீங்க எந்திரிக்க, படு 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 படு, சுகமா இருக்கும், இங்கேயே படு.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே இவ்வளவு பேச்சு பேசுனாங்கல்லங்க, உண்மையிலே ஒவ்வொரு ஆண் மகனுக்கும் பாதுகாப்பே பெண்கள் நாங்க தாங்க.
எப்படி சொல்றீங்க?
நீங்க தனியா டூ வீலர்ல போங்க, காவல்துறை அன்பர் வழிமறிச்சு நிறுத்துவாங்க. நிப்பாட்டு, ஆர்சி புக் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, ஹெல்மெட் இருக்கா, மாஸ்க் இருக்கான்னு இப்படி ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க. இப்படி அழகான என்ன மாதிரி மனைவிய பைக்ல பின்னாடி வச்சுக்கிச்சு.
மரியாதை மரியாதை, அழகு இல்ல அகலம்.
அப்படி மனைவிய பைக்ல பின்னாடி அழைச்சுக்கிட்டு போகும்பொழுது எந்த ஒரு காவல்துறையும் வழிமறிச்சு நிறுத்த மாட்டாங்க. அப்ப ஒரு ஆணுக்கு பாதுகாப்பே பெண்கள் நாங்க தானங்க.
உண்மை சார். நேற்று நான் பைக்கில் போனேன், போலீஸ்கார ஐயா நிப்பாட்டிட்டார். ஆர்சி புக் எடு, லைசன்ஸ் எடு, இன்சூரன்ஸ். நான் பட்டிமன்ற நடுவர், உன்னை தாண்டா செக் பண்ண எல்லாத்தையும் எடுனார். அந்த நேரம் பார்த்து ஒருத்தன் பொண்டாட்டியோட போன விட்டுட்டார். நான் கேட்டேன், சார் நாங்கள் தனியாக வந்தால் மட்டும் பிடிக்கிறீங்களே, பொண்டாட்டியோட போனால் விட்டுறீங்களே ஏன் சார்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை தம்பி, அவனே ஒரு கிரகத்தோட போய்கிட்டு இருக்கேன், நம்ம இதுக்கு இன்னொரு கிரகத்தில் இருக்க தான் போடா போடான்னு சொல்லணும் போலீஸ்காரர் சொன்னார். நான் சொல்லலை,
ஆனா உண்மையில நடுவர்களே என்ன மாதிரி பாசக்கார பொண்ணை பார்க்க முடியாதுங்க.
பார்க்க முடியாது.
உண்மையிலங்க நான்லாம் பட்டிமன்றம் வந்த உடனே முதல் போன் எங்க அத்தானுக்கு தாங்க பண்ணுவேன்,
ஓஹோ, ரெண்டாவது போனு எனக்கு வேணாம், அவனுக்கே பண்ண.
உங்களுக்கு தான் பண்ணுவேன். பட்டிமன்றம் வந்த உடனே முதல் போன் எங்க அத்தானுக்கு தான் பண்ணுவேன். ஹலோ அத்தா எங்கத்தான் இருக்கீங்க அப்படின்னு கேட்பேன். அதுக்கு அவர் சொல்லுவார், ஓ இதயத்துலதான் தங்கம் பாரு.
புருஷன் பொண்டாட்டினா இப்படி இருக்கணும். நீ வீட்டை விட்டு கிளம்பி ஒன்றரை மாதம் ஆகுது, உன் பொண்டாட்டி ஒரு மிஸ்டு காலாவது விடுறாளடா, இவனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். இந்த பாரு, இதுக்கெல்லாம் போன் வருது, உனக்கு வருதாடா?
உண்மையிலே இதயத்துல சொன்ன உடனே எனக்கு சந்தேகம் வந்துரும்.
அது பெண்களுக்கே உண்டான பிறவி குணம்.
மனுஷன் வீட்டுல இருக்காரா வெளியில இருக்காரான்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவேன்.
யூரின் டெஸ்டா பிளட் டெஸ்டா?
எங்க வீட்டு மிக்சி டெஸ்ட பண்ணுவேன். அந்த சத்தம், அந்த மிக்சிய போட்டா சவுண்ட் வரும் பாருங்க, அந்த சவுண்ட் வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன் எங்க அத்தா வீட்டுலதான் இருக்கிற,
இது என்னடா புதுசா இருக்கு மிக்சி டெஸ்ட். அந்த சவுண்ட சரி,
எங்க அத்தா வீட்டுலதான் இருக்காரா வெளியில இருக்காரான்னு கண்டுபிடிச்சிருவேன். நடுவர் அவர்களே, இதயத்துல ஒண்ணு, அத்தா வீட்லயா இருக்கீங்க? ஆமா தங்க வீட்டுலதான் இருக்கேன் அப்படின்னாரு. அப்படின்னா நம்ம வீட்டு மிக்சிய கொஞ்சம் போடுங்க தான் அப்படின்னு போட்டார். டர்.
பழைய மிக்சி போல இருக்கு.
அப்பா மனுஷன் வீட்டுலதான் இருக்காருன்னு நிம்மதியா மறுநாள் பட்டிமன்றம் போயிட்டாங்க.
உன் வீட்டு மிக்சி உனக்கு சவுண்டு தெரியும், அதனால கண்டுபிடிச்சேன் வீட்டுல இருக்கு
கண்டுபிடிச்சிரு. ஆமா, மறுநாள் பட்டிமன்றம் இதே மாதிரி போயிட்டேன். போன உடனே இதே மாதிரி அத்தானுக்கு போன் பண்ணேன். ஹலோ அத்தா எங்கத்தான் இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். இப்ப அவரு டென்ஷன் ஆயிட்டார். டாடி எங்க இருக்க நொங்க இருக்கேன்னு. இப்ப உனக்கு மிக்சியை தானே போடணும், இந்தா போடுறேன் பாரு. டர்.
அதே சவுண்டு.
அப்பா மனுஷன் வீட்டுல இருக்காரு. மறுநாள் போனேன் நடுவர் அவர்களே, மழையினால நிகழ்ச்சி கேன்சல் ஆகி போச்சுங்க. வீட்டுக்கு சீக்கிரமா போயிட்டேன். என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் வீதியில விளையாண்டுச்சுங்க.
உன் புள்ள ரெண்டும் தெருவுக்கு வந்துருச்சு சொல்லு.
வீட்டுல பெரிய பூட்டு தொங்குச்சு நடுவர் அவர்களே.
உன் குடும்ப சொத்தை அந்த பூட்டு தானே.
என் பிள்ளைங்களை கூப்பிட்டேன், ஏமா வீடு பூட்டி இருக்க அப்பா அம்மா நீங்க ரெண்டு பேரும் வீதியில விளையாடுறீங்களேன்னு கேக்குறேன். அடப்பாமா அங்கிட்டு நீ பாட்டுக்க பட்டிமன்றம் பட்டிமன்றம் பேக்க தூக்கிட்டு இங்கிட்டு போற, அப்பா ஒரு கட்டை பையில மிக்சிய போட்டுக்கிட்டு இங்கிட்டு போறாருங்குதுங்க.
ரைட்டு. அப்போ உன் மிக்சி வேற எங்கேயோ ஓடுது. அந்த ஆள் யோகத்தை பாத்தியலா? போற இடத்துல எல்லாம் புழக்க பாயிண்ட் இருக்கடமா பார்த்துருந்துருக்காங்க. இனிமே உன் புருஷனை மிக்சியை போட சொல்லாத, கிரைண்டரை போட சொல்லு. எப்படி அவன் குழவிக்கல் எல்லாம் தூக்கிட்டு போனாலும் போவான்னு பார்ப்போம். அவன் டிராக்டர் ரிவர்ஸ் விட்டு எடுத்துட்டு போனாலும் போவான். அப்படியால அவன்
ஆனா நடுவர் அவர்களே, நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காதுங்க. அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது. அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஒரு பொறுப்பான பெண் எப்படி தெரியுமா கொடுப்பா?
எப்படி?
அப்படியே குங்கும பூவே கொஞ்சம் புறாவே வாழ்க்கையில இருக்கணும்னு நினைப்பான்.
ஆஹா ஆஹா,
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாதுங்க.
அப்படியா?
மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் டானு எந்திரிச்சிருவாரு.
அப்பதான் தெளியும் போல இருக்கு.
அப்படி ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு என் முகத்துலதான் முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு நடுவர் அவர்களே.
அந்த ஆள் கிரகம்
அப்படி ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி அப்படிம்பாரு.
கண்ணு தெரியாதவன் நொன்னத்தான்.
என்னத்தான் உண்மையில நான் தங்க குட்டின்னு என்னைய சொன்னோன்னே எங்க மாமியார் சொல்லுவாங்க நடுவர் அவர்களே, பன்னிக்குட்டிய தங்க குட்டிங்க நம்புற அப்படிம்பாங்க.
அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை நடுவர்களே.
நீ கேரே பின்றது இல்லையே. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்.
ஏன் நடுவர்களே இதுக்கு என்ன குறைச்சல்?
என்ன இருக்கு இங்க குறைச்சலுக்கு? உங்க கூந்தலை பாத்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை புரச மாதிரியே இருக்கியா?
அப்படியே தங்க குட்டினோன்னா அப்படியே அத்தா முன்னாடி போய் ஜிங்குன்னு நின்னு, யாத்தான் டெய்லி காலையில ஏன் முகத்துல முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமாத்தான் அப்படின்னு கேட்டேன்.
ஆ, என்ன சொன்னாரு?
அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு நடுவர்களே, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னை உத்து பாப்பேன், இருட்டா இருக்கும், இன்னும் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
இதுக்கு பேரு ஐயா விடியா மூஞ்சிங்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா மூஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடியறது என்னால.
மைக் டெஸ்டிங்
எப்படி தெரியுமா?
எப்படி?
இப்ப கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருதுங்க.
ஆ
அப்படி சண்டை வந்துட்டா தான் பெத்த புள்ள வந்து சமாதானப்படுத்தும்.
ஆஹா,
அதுதான் குடும்பம். இப்ப எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சு கூட்டிக்கிட்டு போவாரு.
சென்னையிலையா?
ஆமா,
சென்னையில இருக்கியே, கடல் இருக்கு, பீச் இருக்கு, கூட்டிட்டு போவாரு. எங்க ஊர்ல ஆத்தங்கரை தான் இருக்கு, அங்கே தான் கூட்டிட்டு போக முடியும்.
எங்கேயோ மனைவிய கூட்டிக்கிட்டு போய் சமாதானப்படுத்தினா சரி, அப்படி பீச்சுக்கு கூட்டிக்கிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னைய சாய வச்சு அப்படியே என் தலைய வருடி விட்டு
ஆ ஆ இந்த நூடுல்ஸ் மண்டையவா?
நாலு வரி கவிதை சொல்லுவாரு பாருங்க.
ஆ
அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலடி செல்லம் அப்படின்னாரு.
ஆ
நான் கேட்டேன், அவ்வளவு அழகா இருக்க நாத்தா அப்படிங்கிறேன், அவளை அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டேடிங்கிறாரு.
நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த பக்கம் இந்த ஸ்பீக்கரே தெரியவில்லை.
என்னதான் இப்படி குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கும் சண்டையா இருந்தாலும் கூட அதை தான் பெத்த புள்ள வந்து எப்படி தெரியுமா அந்த அப்பா அம்மா சண்டையை சமாதானப்படுத்தும். வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
வளர்ந்த மறந்து விட்டால் கேளடா கண்ணா, வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்பங்களை போதும் என்று கூறடா கண்ணா, குடும்பங்களை போதும் என்று கூறடா கண்ணா, இந்த கூட வேறு கலைகள் வேறு ஏனடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா, கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நீ உட்காரடா கண்ணா.
ஆகவே நடுவர் அவர்களே, என்னைக்குமே குடும்பத்தின் மகிழ்ச்சி மனநிறைவு என்பது ஆண்களுடைய உழைப்பை காட்டிலும் பெண்களுடைய உழை பொறுப்புதான் குடும்பத்தில் ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்கின்றன என்று சொல்லி, பொண்டாட்டி வாழ்க்கையின் வழிகாட்டி, குடும்பத்தின் கைகாட்டி, உன் பிள்ளைக்கு பால் ஊட்டி பின் சோறு ஊட்டி நீ சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி, அதனால் அவள் பொண்டாட்டி. அந்த பொண்டாட்டி மனைவி பெண் என்று ஒரு வருகின்ற பொழுதுதான் அந்த குடும்ப பொறுப்பாக இருக்கின்றன என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, பாட்டு. அம்மா ஆயா ஆயா உட்காருங்க உட்காருங்க, முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன். அம்மா உட்காருங்க. ஆயா நடுவரை கடைசியில் பிச்சை எடுக்க விட்டுறாதீங்க ப்ளீஸ். ஆனால் அருமையாக பாடியிருக்காங்க அம்மா. நாலு படத்தில் தானே இப்போ பாடியிருக்க. நம்ம ஊருக்கு வந்துட்டா இல்லை, நாற்பது படத்துக்கு மேலே பாடணும், நூறு வயசுக்கு மேலே வாழணும். நல்லா வாழ்த்தி கை தட்டுங்க பார்ப்போம். நீ எத்தனை வயசு வரை வாழணும்னு உன் புருஷன்ட்ட கேளு. இங்கே என்ன நிர்வாகம் பொறுப்பாகாது. ஆ, கேட்ட கேள்வி என்ன? குடும்பத்தின் மகிழ்ச்சி மன நிறைவுக்கு காரணம் ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா? இவங்க என்ன சொல்றாங்க? பெண்கள்கிட்ட என்ன பொறுப்பு இருக்குன்னு கேட்குறாங்க. அப்படி பொறுப்பு இல்லைன்னு சொல்ல முடியுமா? போன வாரம் ஒரு பட்டிமன்றம் நைட்டு பத்து மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. பன்னெண்டு மணிக்கு நைட்டு வீட்டுக்கு போகிறேன். கதவை திறக்கிறேன், பெட்ரூமில் கரெக்டு கரெக்டுன்னு ஒரு சவுண்டு, பெருச்சாளி பூந்துருச்சு. குளோஸ் பண்ணிடுவோன்னு ஒரு கட்டை எடுத்துக்கிட்டு கதவை திறந்து கிட்ட போனேன். என் பொண்டாட்டி ஒரு கட்டு மேரி பிஸ்கட்டை உள்ளே அரைச்சிக்கிட்டு இருக்கிறான். சைத்தான் சைத்தான், பன்னெண்டு மணிக்கு சாப்பிடுறீ என்ன? கத்தாதீங்க, இங்கே கஷ்டப்பட்டு உழைக்கிறது வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்னு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. ஏண்டின்னு கேட்குறேன், இன்னைக்கு நைட்டோடு எக்ஸ்பைரி டேட்டு முடியுது, அதைத்தான் நான் முடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறான். உள்ளே தள்ளிடுவேன், பத்து ரூபா பிஸ்கட்டு உள்ள தள்ளி முந்நூற்றம்பது ரூபா செலவு பண்ணி வெளியே எடுக்கணும். இது பொறுப்பா? சந்தேக புத்தி.
பொண்டாட்டினாலே சந்தேகம்தான். போன மாசம் ஒரு பட்டிமன்றம் முடிஞ்சு விடிய காலம் ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு போயிட்டேன். கதவை திறந்தா, என்னைய பார்த்தா, என் கிரகம் எவ விட்டு முடியோ என் சட்டையில் ஒட்டி இருந்திருக்கியா. எடுத்து டேபிளில் வச்சு விட்டு பார்க்குறா, சுருங்குதா சுருங்கலையான்னு, சுருட்டி முடிக்காரியா நீட்டு முடிக்காரியான்னு செக் பண்ணி விட்டா ஒன்றும். நீ பட்டிமன்றம் போவேனா பேசாமல் தூங்கு அப்படின்னு. ஒரு வாரம் ஆச்சாயா, காசு முடிஞ்சு போச்சு. மறுபடி பட்டிமன்றம் போறியான்னு கேட்டா, நான் போக மாட்டேன், நீ அடிப்பேன்னு. அடிக்க மாட்டேன், கவனமாக போயிட்டு வான்னா. மறு வாரம் பட்டிமன்றம் போயிட்டு சட்டையெல்லாம் பார்த்தேன், ஒரு முடியும் இல்லை. நம்பி வீட்டுக்கு போயிட்டேன். என் கெட்ட கிரகம் வேட்டியில் ஒரு வெள்ளை முடி இருந்திருக்கு, எடுத்துட்டாயா. கேட்குறா, யாரா அவ டையடிக்க கூட வக்கில்லாதவளோட ஏன்டா சேர்ந்துக்கிட்டு சுத்துற அப்படின்னு திட்டுறான். பட்டிமன்றம் போகிறத நிப்பாட்டிட்டேன். ஒரு மாதம் ஆச்சு, காசு முடிஞ்சு போச்சு. மறுபடியும் போறியான்னு கேட்டா, நான் போக மாட்டேன், திட்டுவ அட்டுவ நுணங்குவ அப்படின்னு சொன்னா. நீ இனிமே பஸ்ஸில் போகாத, நம்ம வீட்டு கார்லேயே தனியாக போயிட்டு தனியாக வான்னா. அதே மாதிரி என் வீட்டு கார்லேயே போயிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி இறங்கி வேட்டி சட்டையெல்லாம் கலட்டி உதறிவிட்டு போட்டதுனால தான்டா வீட்டுக்குள்ளே போனேன். என்னை நிற்க வச்சு இப்படி ஒரு சுற்று சுற்றுனா, இப்படி ஒரு சுற்று சுற்றுனா, பிம்பிளிக்கு பிளாப்பி நம்ம தான் உதறிட்டோமே, ஒன்றும் இல்லைன்னு நின்று கேட்டா வாரு, இப்போ யாரும் மொட்டத்தலை காரியை சேர்த்து வச்சிருக்கியான்னு கேட்குறேன். இந்த சந்தேக புத்தி பெண்களுக்குள்ள உன்ட்ட என்ன பொறுப்பு இருக்கு? எல்லா பொண்டாட்டியும் அவங்க அம்மா வீட்டுக்கு போகுதுன்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணுவான், மச்சான் உங்க அக்கா உங்க வீட்டுக்கு வந்துருச்சா? பாசத்துல கேட்கறது இல்லை, அவன் அங்கே இறங்கிட்டானா இங்கே வேலையை ஆரம்பிக்கத்தான் நம்மால் திறக்கல் போட்டுருவான். போன மாசம் என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, வர்றோன்னு ஃபோன் பண்ணான். ஐயோ வர்றாளா, வீட்டை கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொலைச்சு சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டேன். பக்கம் தூக்கி போட்டேன், சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டேன். இப்போ வீட்டை பூரா சுற்றி பார்த்தா ஒரு எவிடன்ஸ் இல்லை. நேராக கிச்சனுக்குள்ளே போனவ எட்டி என் சட்டையை பிடிச்சா, சிகரெட்டு குடிச்சியா? இல்லை. டாய் சிகரெட்டு குடிச்சியா இல்லையா? இல்லை. உண்மையை சொல்லு, சிகரெட்டு குடிச்சியா இல்லையா? குடித்தேன். எத்தனை? மூணு. மூணா அஞ்சா? அஞ்சு. எப்படி கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன். தீப்பெட்டியில் அறுபது குச்சி இருந்துச்சு, இப்போ ஐம்பத்தஞ்சு குச்சி தான் இருக்குன்னு போட்டு உதைக்கிறாய்யா. இது பொறுப்பா? அதுக்காக நான் சிகரெட்டு குடிக்கிறேன் நிப்பாட்டிட்டேன்னா டெக்னிக்கை மாற்றிட்டேன். கேஸ் அடுப்பில் லைட்டரில் பற்ற வச்சு பேப்பரில் பிடிச்சி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன உனக்கு பொறுப்பு இருக்கு? இப்படி பொறுப்பு இல்லாத காரணத்தால் குடும்பத்தின் மகிழ்ச்சி மனநிறைவுக்கு காரணம் ஆண்களின் உழைப்பு. அப்படியே உட்கார தீர்ப்பு சொன்னா இது ரெண்டு விட்டு சாத்தனை அவன்டா தாங்கிறது. இது உயரத்துக்கு செவ்வியறையா இருக்க கட்டுப்படி சேர்த்துக்கிட்டு விடும். அப்ப அது உயரத்துக்கு அது அடிக்காது, செந்தில் தொப்புள்ளே குத்தும். அது உயரத்துக்கு அவ்வளவுதான் எட்டும். இப்ப ஆண்களுடைய சிரிக்காத பின்னாடி விழுந்துருவேன்.
ஆண்களுடைய உழைப்பு என்னன்னு பார்க்கணும். இப்போ பட்டிமன்றம் முடியும், நாங்கள்லாம் பஸ்ஸில் தான் போவோம் பெரும்பாலும். நைட்டு ரெண்டு மணி மூணு மணி பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்குவோம். ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்டு, மதுரை, திருப்பூர், தாராபுரம், சென்னை, சேலம்னு. எத்தனை மணிக்கு கிளம்புனாலும் பத்து ஆட்டோக்காரர் அங்கேயே நிற்பார். சார் எங்கே போகணும் சார், எங்கே போகணும் சார், எங்கே போகணும் சார்? நைட் ரெண்டு மணி மூணு மணிக்கு நான் கேட்டிருக்கேன், ஏன் பகல் பூரா தான் ஆட்டோ ஓட்டுறியே, நைட்டும் ஆட்டோ ஓட்டணுமா, தூங்கக்கூடாதான்? அவர் சொன்னார் ஆட்டோக்காரரு, சார் நான் பகலில் ஆட்டோ ஓட்டுறது என் பிள் குடும்பம் சாப்பிட்றதுக்கு சார், நான் நான் இரவுல ஆட்டோ ஓட்டுறது என் பிள்ளைகள் படிப்பிற்காக என்று ஒரு ஆண்மகன் தன் தூக்கத்தை இழந்து உழைக்கிறான் என்று சொன்னால் அவன் உழைப்பை எங்கே கொண்டு சேர்ப்பது? வெளிநாடு போகிறான், வெளிநாட்டில் அவனோட கூட பிறந்தது மூணு தங்கச்சி இருக்கும். வெளிநாட்டு இருபத்தோரு வயசுல வெளிநாடு போயிட்டு சம்பாரிச்சு சம்பாரிச்சு ஒரு ஒரு தங்கச்சியாக கட்டி கொடுப்பான். ஒவ்வொரு தங்கச்சியாக கட்டி கொடுத்துட்டு அவனுக்கு முப்பத்தி நாலு வயசாயிரும். போய் கண்ணாடி முன்னாடி நிற்பான், சொட்டை விழுந்துரும், முடி நரைஞ்சிரும். இப்போவாது நம்ம ஒரு கல்யாணத்தை பண்ணுவோம்னு அங்கேருந்து டிக்கெட் போடுவான். அம்மா ஃபோன் பண்ணும், தம்பி பெரிய தங்கச்சியோட பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிடுச்சுடா, அதுக்கு சீர் செய்யணும்னு சொல்லும். ஆனால் ஒரு ஆண்மகன் தன் ஆண்மையை கட்டிக்கொண்டு இந்த குடும்பத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறானே, அவன் உழைப்பை எங்கே கொண்டு சேர்ப்பது? சார் நாங்கள் நைட்டில் பஸ்ஸில் போவோம்னு சொன்னேன்ல, பஸ்ஸில் அன்னைக்கு ரெண்டு மணிக்கு போய்கிட்டு இருக்கோம். டிரைவரு கொஞ்ச நேரம் மிட்டாய் சாப்பிட்றாரு. ஒரு டீ கடையில் நிப்பாட்டினார். அவர்கிட்ட கேட்டேன், சார் என்ன மிட்டாய் சாப்பிட்றீங்களே, உங்களுக்கு ஐம்பத்தெட்டு வயசு இருக்குமே, சுகர் இல்லையான்னு. இருக்குது சார், ஆனால் அந்த மிட்டாய் சாப்பிட்டா தான் சார் எங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்கும். தன்னுடைய உடல்நலத்தை கூட கருதாமல் ஒரு ஆண்மகன் உழைத்து கொண்டிருக்கிறான். இந்த இருக்கு பாருங்க, இந்த தைலத்தை நான் அப்பப்போ உறிஞ்சிருப்பேன். இது கெடுதல்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் படுத்து தூங்கி எழுபத்தி ரெண்டு நாள் ஆச்சு தினமும் பட்டிமன்றம். ஆனால் இதை வச்சாதான் எனக்கு தூக்கம் அசத்தாமல் இருக்கும், வேறு வழி இல்லை. என்னை நம்பி நிகழ்ச்சி கொடுத்திருக்கிறார்கள், உங்களை மகிழ்விக்க வேண்டும். எத்தனையோ இரவுகளையும் எத்தனையோ உறவுகளையும் தொலைத்து விட்டுத்தான் உங்களோடு நாங்கள் மாற்றுவோம். பணம் காசுங்கிறது நாளைக்கும் நாளை மறுநாளும் போயிடும் சார். ஆனால் உங்களோட கைதட்டலும் அந்த சிரிப்பு இருக்கு பாருங்க, இதுதான் எங்களை வாழ வச்சுக்கிட்டு. அப்போ ஒரு மனிதன் எவ்வளோ தூரம் உழைக்கிறான் சார். இப்போ நீங்கள் பெண்கள்லாம் விரும்பி அணியக்கூடியது தங்கம். தங்கத்தை கோலார் தங்க வயலில் வெட்டி எடுப்பாங்க. அதில் வெளியில் எழுதியிருக்கும், வலது கை போனால் ரெண்டு லட்சம், இடது கை போனால் அஞ்சு லட்சம், மூணு லட்சம்னு. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சிலருக்கு வலது காலில் அடிபட்டிருக்கும், சிலருக்கு இடது கையில் விரல் இருக்காது, சிலருக்கு கை கொஞ்சம் போயிருக்கும். உண்மையிலே அவர்கள் கவனக்குறைவால் இருபது ஆண்டுகள் இருபத்தைந்து ஆண்டுகள் அனுபவமானவர்கள் கவனக்குறைவால் அவர்களுக்கு அடிபடவில்லை. தன் தங்கைக்கு திருமணமாக வேண்டுமே, தன் மகளுக்கு திருமணமாக வேண்டுமே என்று எத்தனையோ ஆண்மகன்கள் தன்னை ஊனமாக்கி தன் குடும்பத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சொந்த காலை இழந்து மகளுக்கு பந்தக்கால் போட்டவன் எத்த ஆம்பளை தெரியுமா? உண்மையிலே இப்படி ஆண்கள் உழைப்புத்தான் பெரிது என்று சொல்லிவிட முடியாது. பெண்களுடைய பொறுப்பு என்னன்னு பார்க்கணும். முடிச்சிடறேன். இப்போ பட்டிமன்றம் முடியும், மணி பன்னெண்டரை. நான் ஒரு மூன்றைக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவேன். போய் காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி கதவை திறப்பா, வாங்க மகாராஜா, தாராபுரம் பட்டிமன்றம் சென்றீர்களே, எப்படி இருந்தது? அப்படியா கேப்பா. போ போ போய் படு, தனாம் இதுக்கிட்டு ஊர் சுற்றிட்டியே, ஊர் சுற்றி போல அப்படின்னு நினப்பா. இதே முகம் கொஞ்சம் ஒரு மாதிரி கவலையாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஏன் ஒரு மாதிரியா இருக்கேன்னு கேட்பா. என்னன்னு தெரியலம்மா, என்னால் சரியாக பேச முடியலமா அப்படின்னா சூடாக பால் ஆற்றி கொடுத்து, நாளைக்கே வேதாரண்யத்தில் பட்டிமன்றம் இருக்குது, போய் படியாம்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுகின்ற பொறுப்பு என் மனைவி என்ற ஒரு பெண்ணிடம் இருக்கிறது. சார், நம்ம தொழில் பண்றோம், வியாபாரம் பண்றோம், நஷ்டம் ஆயிடுது, நொடிச்சு போயிடுறோம், எல்லாத்தையும் இழந்துடுறோம். வீட்டில் போய் தனிமரமாக நிற்கும் போது நம்மளோட சேர்ந்து ஊர் சுற்றணும் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மளோட சேர்ந்து தண்ணி அடிச்சவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மள்ட்ட வாங்கி சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? தனிமரமாக நிற்கும் போது பெத்த தாய் ஒடியாருவா, ஏண்டா ஒரு மாதிரியா இருக்க அப்படிம்பா. இவன் கண் கலங்குவான், அம்மா நான் எல்லாத்தையும் இழந்துட்டேனம்மா, எல்லாம் போச்சம்மா, என் பிள்ளையில படிக்க வச்சு எப்படிம்மா நான் கட்டி கொடுக்க போறேன் அப்படிம்பா. இந்த பெத்த தாயி மனசு கேட்காம தான் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுவாடு சேர்த்து வச்சிருந்த காசை கொடுத்து கையில் கழுத்தில் கிடக்கிறத கழட்டி கொடுத்து இதை வச்சு பொழைச்சிக்கடான்னு சொல்லுவா. இதுதான் ஒரு தாயினுடைய பொறுப்பு. இல்லைன்னு சொல்ல முடியாது சார். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, மகள்களை பெற்ற அப்பாக்களுக்குத்தான் மூன்று தாய் இருக்கிறாள் என்பதை யாரும் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. நான் வீட்டில் போய் அம்மா அப்படின்னா, அம்மா தலைவலின்னா எங்கள் அம்மா ஒரு மாத்திரை கொடுத்து போட்டுக்கிட்டு படுறாம்பாங்க. அம்மா தலைவலினா என் மனைவி ஒரு தைலத்தை கொடுத்து தேய்ச்சிட்டு படுங்கம்பாங்க. அம்மா தலைவலினா எங்கள் அம்மா மாத்திரை தரவும் வேணாம், என் மனைவி தைலம் தரவும் வேணாம், என் மக ஒடியாந்து அந்த பிஞ்சு விரலால் இங்கேயே அப்பா தலைவலின் கையை வச்சா சரியாக போயிருமே. இது யார் சார் இந்த பொறுப்பை செய்யக்கூடியது? உண்மையிலே நண்பர்களே, என் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் குழந்தை கிடையாது. என் மனைவி எங்கே கூப்பிட்டாலும் நல்லது கெட்டது எதுக்கு வரமாட்டாங்க, எல்லாம் கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க அப்படிம்பா. ஒரு நாள் பட்டிமன்றம் முடிஞ்சு பத்து மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன். என் மனைவி வீட்டு வாசலில் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கா. நான் திட்டுறேன், அளவோடு திங்கக்கூடாதா, ஏன்டி இப்படி வாந்தி எடுக்கிறேன்? எங்கள் அம்மா சொல்கிறாங்க, அவள் உண்டாயிட்டாடா, அவள் கன்சீவாக இருக்கா, முழுகாமல் இருக்கான்னு. எனக்குள்ள ஒரு மகிழ்ச்சி நண்பர்களே. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இறைவன் எனக்கு ஒரு வரத்தை கொடுத்திருக்கிறான், வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான், ஒரு பிள்ளையை கொடுத்துருக்கான். மகிழ்ச்சி. மாதம் மாதம் ஆஸ்பத்திரி செக் பண்ண கூட்டிகிட்டு போவேன். எங்கள் ஊர் கிராமம் சார், இன்னும் அந்த கிராமத்தில் தான் இருக்கேன். பதினஞ்சு கிலோமீட்டர் போனால் தான் தேவக்கோட்டைக்கே போக முடியும். ஒரு நாள் என் மனைவி நிறை மாத கர்ப்பிணி, நைட்டு பதினோரு மணிக்கு பிரசவ வலி, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகணும். பைக்கிலே கூட்டிகிட்டு போகிறேன். போய் ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்துடுறேன். டாக்டர் எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஸ்கேன் எடுக்கணும் சார் அப்படிங்கிறாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு, சார் கொஞ்சம் டிஃபிகல்ட்டு கண்டிஷனாக இருக்குது, ஏதாவது ஒரு உசுரைத்தான் காப்பாற்ற முடியும், எதுனாலும் நீங்கள் ஏற்றுக்கிறேன்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. நான் அப்படியே தனி மரமாக நிற்கிறேன். கண்ணீர் தார தாரையாக ஓடுது. நர்ஸம்மா ஒரு பத்திரத்தை கொடுத்து அதில் கையெழுத்து போட சொல்கிறாங்க. கையெழுத்து போட்டு என் மனைவியை ஆப்ரேஷன் தேட்டர் கொண்டு போயிட்டாங்க. நான் தனி மரமாக நிற்கிறேன், பரதேசியாக நிற்கிறேன். என் மனைவி ஆஸ்பத்திரிக்குள்ளே போயிட்டா. அங்கே என் மனைவி அழுவுற சத்தம் கேட்குது. கொஞ்ச நேரம் சென்று குழந்தை அழுவுற சத்தம் கேட்குது. நர்சம்மா அங்கேருந்து ஒரு குழந்தையை கொண்டு வந்து கொடுத்து, சார் உங்களுக்கு அழகான ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கா சாருங்கிறாங்க. அதை வாங்கிட்டே கேட்குறேன், என் பொண்டாட்டி நல்லா இருக்காளா, என் மனைவி நல்லா இருக்காளா சார், உங்களை தான் பார்க்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்றாங்க. உள்ளே போகிறேன், அவன் பெட்டில் அரை மயக்கத்தில் படுத்திருக்கா சார், ரத்தமும் சதயமாக படுத்திருக்கா. கொஞ்சம் கொஞ்சமாக தலையை தடவி கொடுத்தேன். என்னைய பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டான் நண்பர்கள். எனக்காக ஒரு வாரிசை பெற்றுக் கொடுத்தவள் என்னுடைய மனைவி. நான் ஒரு ஆண்மகன் என்பதை நிரூபித்துக் கொடுத்தவள் என்னுடைய மனைவி. என் சொந்த பந்தங்களின் ஏச்சு பேச்சுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்தவள் என்னுடைய மனைவி. வாழையடி வாழையாக வந்து என் குடும்பத்தை வாழ வைத்தவள் என்னுடைய மனைவி. இப்படி ஒவ்வொரு குடும்பத்திலும் எத்தனை பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கேலி பண்ணோம், கிண்டல் பண்ணோம் மனைவியை. ஒன்று தெரிஞ்சுக்குங்க, எல்லா ஆம்பளையும் தோளில் துண்டு போட்டு நடக்கிறோம்னா வீட்டில் இருக்க பெண்கள் ஒழுக்கமாக இருக்கிறதுனால தோளில் துண்டு போட்டு நடக்கிறோம் சார். இல்லாட்டினா அந்த துண்டு தலைக்கு போய் தான் ஆகணும். யோசிச்சு பாருங்க சார். இப்போ சாதாரணமாக மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? பத்து நாள் வைத்தியம் பார்ப்போம், முடிச்சிட்றேன். பதினஞ்சு நாள் வைத்தியம் பார்ப்போம். அதுக்கு மேலே அவங்க அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவோம். ஒன்று நீங்கள் வந்து பாருங்கள், இல்லைன்னா உங்கள் மகளை கூட்டிகிட்டு போய் பாருங்கள் அப்படிம்போம். இதே நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்களே, பத்து நாள் வைத்தியம் பார்ப்பா, ஒரு மாதம் ஆறு மாதம் வரைக்கும் வைத்தியம் பார்ப்பா, படுத்து படுக்கை ஆகிட்டோம்னு வைங்க, அவ சொல்லுவா, கவலைப்படாதையா, நீ உசுரோடு இருந்தால் போதும், என் பூவுக்கும் பொட்டு கிடையாது, நீ உசுரோடு இருந்தால் போதும், நான் உன்னை காப்பாற்றி கஞ்சி புத்திரையாம்பா. உண்மையிலே நண்பர்களே, நம்மளை பெற்ற தாய்க்கு பிறகு நம்மளை தொட்டு தூக்கி பீமுத்திரம் அள்ளக்கூடியவள் நாம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும். எவ்வளவு சிரமம் பாருங்க. அப்ப ஆண்கள் உழைக்கிறார்கள், பெண்கள் பொறுப்போடு இருக்கிறார்கள். எப்படி வேறுபடுத்தி பார்ப்பது? யோசிச்சு பாருங்க. இதுக்கு தீர்ப்பாக ஒரு பாடல் தான் தீர்ப்பாக அமையும் என்று நான் நம்புகிறேன். மதுரை மீனாட்சியை பார்த்து ஷேக் முகமதுங்கிற ஒரு இஸ்லாமிய கவிஞன் பாடிய பாடல் தான் இதற்கு தீர்ப்பாக அமையும் என்று நான் நம்புகிறேன். ஆண்டவனை காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததுக்கு மாமதுர கோவில் சாட்சி. ஆண்டவனை காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததுக்கு மாமதுர கோவில் சாட்சி. வெட்ட வெட்ட வளரும் கோடி என்ன கொடி கூறம்மா, கட்டழகே கேளம்மா, காதல் கொடி தானம்மா. ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடும், ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிந்தா என்னவாக எண்ணிப்பாரு. ஓடுகிற வண்டி ஓட.
நண்பர்களே, குடும்பம் என்பது ஒரு மாட்டு வண்டி போன்றது. அதில் ஆணின் உழைப்பு ஒரு சக்கரம், பெண்ணின் பொறுப்பு ஒரு சக்கரம். ஒரு குடும்பத்திலே உழைக்காத ஆண் இருந்து பொறுப்பான பொண்ணு இருந்தால் இந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்காது. அதே நேரத்திலே உழைக்கிற ஆண் இருந்து பொறுப்பில்லாத பெண் இருந்தாலும் இந்த குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலைக்காது. குடும்பம் மகிழ்ச்சியாக மனநிறைவாக வாழ்வதற்கு ஆணின் உழைப்பும் பெண்ணின் பொறுப்பும் சரியாக இருக்கின்ற பொழுதுதான் குடும்பம் என்ற வண்டி சரியான திசையை நோக்கி செல்லும் என்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம் பட்ட மண்ணை தொட்டு வணங்கி நிறைவு செய்கிறோம். வாய்ப்பிருந்தால் மீண்டும் பல தலைப்புகளில் சந்திப்போம். ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்துக் கொள்ளுங்கள், சொந்தங்களை ஒருபோதும் பிரித்துக் கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.